சுவனத்தின் வாசல்கள் திறக்கப்பட்டு நரகத்தின் வாசல்கள் மூடப்படும் மாதம். மாந்தர்களின் பாவங்கள் மன்னிக்கப்பட்டு நல் அமல்களுக்கான கூலி வாரி வழங்கப்படும். தீன் கமழும் ரமலான் மாதத்தை சிறப்பிக்கும் முகமாக ஊவா வானொலி வழங்கும் விசேட வானொலி நிகழ்ச்சித் தொடர் Ramazhan Sinthanai. ஞாயிறு தவிர்ந்த நாட்களில் இரவு 9.15க்கு. அனுசரணை ஊவா மாகாண கலாசார அமைச்சு.
புனித ரமலான் பூத்திருக்கு, புன்னகை பூமியில் காத்திருக்கு. குரானை தினமும் திறந்திடுவோம், குழந்தையை மீண்டும் பிறந்திடுவோம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. புகழ் அனைத்தும் அல்லாஹ் ஒருவனுக்கே. சலாமும் சலவாத்தும் எம்பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அன்னாரின் குடும்பத்தார் அவர்களை முறையாக பின்பற்றுவோர் அனைவரின் மீதும் உண்டாவதாக. அல்ஹம்துலில்லாஹ். சங்கைமிகு ரமலான் மாதத்தை முன்னிட்டு ஊவா மாகாண கலாசார அமைச்சின் பூரண அனுசரணையோடு இன்றைய தினத்திலும் நாங்கள் இன்னும் ஒரு சிறப்பான பயனுள்ள ரமலான் சிந்தனையினை உங்களுக்காக வழங்கவிருக்கிறோம். இந்த ரமலான் சிந்தனை வானொலி நிகழ்ச்சி தொடரினை ஆரம்பித்த காலம் முதல் இன்று வரைக்கும் நாங்கள் புரட்சிகரமாக உலமாக்களுக்கு மாத்திரமல்லாமல் எங்களுடைய பிரதேசத்தில் இருக்கின்ற, எமது நாட்டிலே இருக்கின்ற முஅல்லிமாக்களுக்கும் சந்தர்ப்பத்தை வழங்கிக் கொண்டிருக்கிறோம். இவர்கள் மூலியமாக எங்களுடைய வீடுகளிலே இருக்கின்ற தாய்மார்களுக்கு, சகோதரிகளுக்கு நாங்கள் வழிகாட்டல்களை வழங்கி வருகின்றோம். அந்த வகையிலே இன்றைய தினத்தில் அவ்வாறானொரு ரமலான் சிந்தனையினை தான் நாம் உங்களுக்காக வழங்கவிருக்கிறோம். பொதுவாக ரமலான் மாதம் நெருங்கி வரும்போது எங்களுடைய வீடுகளில் இருக்கின்ற பெண்கள், தாய்மார்கள், சகோதரிகள் தங்களுடைய வீட்டு சூழலை ரமலான் மாதத்தை வரவேற்பதற்கு உகந்த வகையிலே ஏற்பாடு செய்து கொள்வார்கள். ஆனால் இந்த ரமலான் மாதத்தை வரவேற்பதற்காக எம்மில் எத்தனை பேர், ஆண்களாக இருக்கட்டும் பெண்களாக இருக்கட்டும், எத்தனை பேர் எங்களுடைய உள்ளத்தை நாங்கள் தயார்படுத்திக் கொள்கிறோம்? இது குறித்து தான் நாங்கள் இன்றைய தினத்தில் பேசப்போகிறோம். இன்றைய ரமலான் சிந்தனையினை வழங்குகின்றார்கள் பதுள ஃபாத்திமா வழிகாட்டல் மையத்தின் விரிவுரையாளரும் ஹிஃபில் பிரிவிற்கு பொறுப்பாளராகவும் கடமையாற்றிக் கொண்டிருக்கின்ற முஅல்லிமா சாஜிதா ஃபாரூக் BA சித்திகி அவர்கள்.
ஊவ வானொலி நேர்களுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஹிஜ்ரி 1446ஆம் ஆண்டின் ரமலான் மாதத்தை முன்னிட்டு ரமலான் சிந்தனை நிகழ்வினூடாக ஊவ வானொலி நேர்களை சந்திப்பதில் பெரு மகிழ்ச்சி அடைகின்றேன். ஆம் நேர்களே, ரமலானை அடைந்துள்ள நாங்கள் பொருள் ரீதியாக பொருட்களை கொள்வனவு செய்து வீட்டை அலங்கரித்து ரமலானை வரவேற்பதற்கு தயார் நிலையில் உள்ளோம். வரவேற்று ரமலானை அடைந்தும் உள்ளோம், அல்ஹம்துலில்லாஹ். ஆனால் எமது உள்ளங்களை அதற்கேற்ற விதமாக ரமலானை சிறந்த முறையில் கழிப்பதற்காக உள்ளங்களை தயார்படுத்தினோமா? எனது உள்ளம் அதனை சரியான முறையில் பயன்படுத்துவதற்கு ரெடியாக உள்ளதா, தயார் நிலையில் உள்ளதா என்ற கேள்வியை கேட்க சில சந்தர்ப்பங்களில் நாங்கள் மறந்திருக்கலாம். சில சந்தர்ப்பங்களில் அதன் தேவையை உணராதவர்களின் பட்டியலிலும் நாங்கள் இருக்கலாம். ரமலான் மாதத்தை பொறுத்தவரையில் ஒரு வருடத்தில் 12 மாதங்கள் உள்ளன. அதிலும் அல்லாஹ் ஒரு மாதத்தை ஏன் எமக்கு சிறப்பாக்கி தந்துள்ளான் என்றால், மனிதனை பொறுத்தவரையில் படைத்தவன் அவன், அவன் மறதிக்கும் தவறுக்கும் மத்தியில்தான் மனிதனை படைத்தான். எனவே தான் அவனது மறதியையும் தவறையும் விட்டு பாதுகாத்து பாவ மன்னிப்புக்கான வாயில்களை திறந்து உயர்ந்த அந்தஸ்துக்களை அடைந்து கொள்ளக்கூடிய மாதமாக இந்த ரமலான் மாதத்தை அவன் எமக்கு அருளியுள்ளான் என்றே கூற வேண்டும். அவ்விதமாக சிலர் நாம், ஆம், ரமலான் வந்துவிட்டது, ஒரு மாதம் முழுவதும் நான் பசித்திருக்க வேண்டுமே, ஐயோ என்னும் பரிதாபகரமான மனநிலையுடன் இருப்போம். வேறு சிலர், அல்ஹம்துலில்லா, நான் ரமலானை அடைந்துள்ளேன், இது எனது இறுதி ரமலானோ என்று பயபக்தியுடன் இந்த ரமலானை கழிப்பதற்கு உள்ளத்தை தயார்படுத்தி கொண்டும் இருக்கலாம். நேர்களே, அல்லாஹ் அவன் அருளாளன். அவனது இரக்கத்திற்கும் பாசத்திற்கும் எல்லையே இல்லை. அவன் அளவற்ற அருளாளன், நிகரற்ற அன்புடையோன். அவனது அன்புக்கு எதனையுமே ஒப்பாக்க முடியாது. அளவில்லா கருணை கொண்ட அவன் எம்மீது கொண்ட கருணையின் காரணமாகத்தான் இந்த ரமலான் மாதத்தை எமக்கு வழங்கியுள்ளான். எம்மை பொறுத்தவரையில் இந்த ரமலான் மாதத்தை அடைந்தும் நீ நோன்பு நோட்கவில்லை என்றால் நீ நரகத்துக்குரியவன், நீ பாவி என்ற மனநிலையை மட்டுமே நாங்கள் கொண்டுள்ளோம். ஆனால் அவன் ரஹ்மான், அவன் அறவற்ற அருளாளன், அவன் பாசம் மிக்கவன். அதனால்தான் இந்த ரமலான் மாதத்தை எமக்கு அருளியுள்ளான் என்பதை நாங்கள் மறந்து விடுகின்றோம். அவன் எம்மை கஷ்டப்படுத்துவதற்காக இந்த ரமலானை தரவில்லை, பக்குவப்படுத்துவதற்காக தந்தான். எமது ஆரோக்கியத்தை பறிப்பதற்காக இந்த ரமலானை தரவில்லை, எமது ஆரோக்கியத்தை மெருகூட்டுவதற்காகவே இந்த ரமலானை தந்தான். எமது உள்ளத்தை பக்குவப்படுத்தி, எமது உடலை அழகாக்கி, எமது சிந்தனைகளில் மாற்றத்தை ஏற்படுத்தி, எம்மை ஒரு முழு மனிதனாக, சுவர்க்கத்துக்குரிய ஒரு முஃமினாக ஆக்க வேண்டும் என்ற நோக்கத்துடனே அல்லாஹ் இந்த ரமலான் மாதத்தை எமக்கு வழங்கியுள்ளான்.
இதன் தாற்பயத்தை நாம் அனைவரும் உணர்ந்து செயற்பட வேண்டியுள்ளோம். உண்மையில் அல்லாஹ்வின் மீதான பாசம் என்று கூறும் பொழுது நாங்கள் இதனை முக்கியமாக கவனத்தில் எடுக்க வேண்டும். அல்லாஹ்வை நாங்கள் கண்களால் காண முடியாது, கண்டும் இல்லை, அதற்குரிய வாய்ப்பும் இல்லை. ஆனால் அவனது இரக்கத்தை நாம் உணரலாம், அவனது அன்பை, அவனது ரஹ்மத்தை நாம் உணரலாம். உண்மையிலே உலகத்தில் நாம் ஒருவர் மீது பாசம் வைத்தோம் என்றால் அந்த பாசத்தின் காரணமாக அவரது உறவை துண்டிக்கும் வகையில் அவரது மனம் நோகும்படியாக நாம் எந்த செயலையும் செய்ய மாட்டோம். இவ்வாறே அல்லாஹ்வின் மீது நாம் உண்மையான அன்பை கொண்டோம் என்றால் அவனை நோகடிக்கக்கூடிய விதமாக நாம் எந்த செயலையும் செய்யக்கூடாது. அந்த விதமாகத்தான் அவன் வகுத்துள்ள கட்டளைகளை அவன் மீது கொண்ட அன்பின் காரணமாகத்தான் நாம் நிறைவேற்ற வேண்டும். மாறாக அவனது தண்டனைகளுக்கு பயந்து மாத்திரம் அதனை நாங்கள் செயற்படுத்தாமல் இருந்தால் அது சில சந்தர்ப்பங்களில் ஷைத்தானுடைய ரூபத்தில் வந்து அந்த பாவங்களை திரும்பவும் செய்வதற்கு வழிவகுக்கலாம். ரமலானை பற்றி அல்லாஹ் குர்ஆனில் கூறும் பொழுது லஅல்லக்கும் தத்தகூன் என்ற வார்த்தையை அவன் பாவிக்கின்றான். காரணம், லஅல்லக்கும் தத்தகூன் என்று சொன்னால் நீங்கள் பயபக்தி உடையவர்களாக ஆகுவதற்கு. இந்த பயபக்தி என்ற வார்த்தையை நாம் அவன் மீது அச்சம் கொள்வதற்கு இல்லை சகோதரர்களே. அச்சம் என்பது அவனது தண்டனை பார்த்து மாத்திரம் நாங்கள் பயப்படுவதல்ல. அவன் மீது கொண்ட அன்பின் காரணமாக, அவனை நாங்கள் நேசிப்பதன் காரணமாக அவனது உள்ளத்தை நோகடிக்க கூடாது, நோகடிக்கும் செயலில் நாங்கள் ஈடுபடக்கூடாது. அவன் தந்த இந்த ரமலானை பாக்கியம் மிக்கதாக நாங்கள் கருதி செயற்பட்டு அதனது முழு பிரயோஜனத்தையும் எடுத்துக்கொள்ள வேண்டும். இதன் கூலிகளை மறுமையில் நாங்கள் காண வேண்டும் என்பதனைத்தான் இந்த லஅல்லக்கும் தத்தகூன் என்ற வார்த்தை குறிப்பிடுகின்றது. ஆம் சகோதரர்களே, எத்தனையோ ரமலான்கள் எம்மை கடந்து சென்று விட்டன. எத்தனையோ ரமலான்களை நாங்கள் 30 நோன்புகள், 20 நோன்புகள், 10 நோன்புகள் நோன்பை பிடிக்காத நிலையிலும் நாங்கள் கழித்துள்ளோம். ஆனால் இந்த ரமலானை வெறுமனே நோன்புகளை நோற்று சஹர் இஃப்தார் என்று அதன் பின்னால் தெரியாமல் எமது செயல்களை, எமது உள்ளத்தை கிளீன் அப் செய்து கொள்ளக்கூடிய, அதாவது நீங்கள் தற்போது ட்ரெண்டிங் வேர்டாக கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய கிளீன் அப் ஸ்ரீலங்கா, எமது அரசாங்கத்தை பொறுத்தவரையில் என்ன செய்து கொண்டிருக்கின்றது? கிளீன் அப் ஸ்ரீலங்கா என்ற பெயரில் ஒரு சில விடயங்களை அவர்கள் நாட்டில் இருந்து அகற்ற வேண்டும் என்ற ஒரு முன்னோக்க செயற்பாடுடன் செயற்பட்டு கொண்டிருக்கிறார்கள். இதுதான் கிளீன் அப் ஸ்ரீலங்கா. இதே கன்செப்டில் நாங்கள் எமது ரமலானை கழித்தோம் என்று சொன்னால் கிளீன் அப் அவர் மைண்ட், அதாவது எமது உள்ளங்களை நாங்கள் கிளீன் அப் செய்ய போகின்றோம்.
எமது உள்ளத்தில் உள்ள அசுத்தங்களை அகற்றி, எமது உள்ளத்தில் குடிக்கொண்டுள்ள பாவங்களை நீக்கி, எமது செயல்கள், எமது கெட்ட செயல்களை மாற்றி அமைத்து எமது செயல்களை நல்ல செயல்களாக மாற்றிக்கொள்ளக்கூடிய ஒரு ரமலானாக இந்த ஒரு மாத முடிவில் நான் டோட்டலி கிளீன்ட், எனது உள்ளம் டோட்டலாக மாறியுள்ளது, நான் டோட்டலாக சேஞ்ச் ஆகியுள்ளேன், ஒரு மாற்றத்துக்குட்பட்ட நபராக நான் மாறியுள்ளேன், இந்த ரமலான் என்னை மாற்றியுள்ளது அல்ஹம்துலில்லா என்ற சிந்தனையுடன், என்ற அடைவுடன் இந்த ரமலானை கழிக்கக்கூடியவர்களாக நாங்கள் அனைவரும் மாற வேண்டும் இன்ஷா அல்லாஹ். இதற்காக நாம் என்ன செய்யலாம்? முதலாவதாக எம்மில் காணக்கூடிய கெட்ட விடயங்கள் என்ன என்பது எமக்கு தெரியும். நான் எந்த பாவத்தை அதிகமாக செய்கின்றேன்? எனது உள்ளத்தில் பொய், வஞ்சகம், துரோகம் இருக்கின்றதா? அடுத்தவனுக்கு மாறு செய்யக்கூடிய நிலைமை இருக்கின்றதா? மோசடி செய்கின்றேனா? எனது சம்பாத்தியம் ஹலாலாக உள்ளதா? ஐவேளை தொழுகின்றேனா? அல்லாஹ்வுக்கு அஞ்சி நடக்கின்றேனா? எந்த நிலையிலும் இஹ்சானுடன் நான் இருக்கின்றேனா? நான் அல்லாஹ்வை பார்க்காவிட்டாலும் அல்லாஹ் என்னை பார்த்து கொண்டிருக்கின்றான் என்ற நிலைப்பாட்டுடன் நான் உள்ளேனா என்ற அனைத்து விடயங்களையும் நான் சிந்தித்து ஒரு மாற்றத்தை, அதாவது நான் தொழுகை இல்லாதவனாக இருக்கின்றேன் என்றால் 5 நேர தொழுகையை நான் வாஜிபாக்கிக் கொள்ள வேண்டும். இந்த ஒரு மாதங்கள் நீங்கள் பயிற்சியை பெறுங்கள் இன்ஷா அல்லாஹ். இதனை அல்லாஹ் உங்களது வாழ்க்கையில் நிரந்தரமாக்கி வைப்பான் இன்ஷா அல்லாஹ், இன்ஷா அல்லாஹ். இவ்வாறாக எமது செயல்களை மாற்றியமைத்து அல்லாஹ்வின் பொருத்தத்தை இறுதியில் பெற்றவர்களாக, அவனது ரஹ்மத்தை, அவன் எனக்கு ரஹ்மத் செய்துள்ளான், அவன் எனக்கு மன நிம்மதியை அளித்துள்ளான், எந்த பிரச்சனை வந்தாலும் அவனிடம் நான் என்ற பிரச்சனையை ஒப்படைத்து விட்டு நான் மன நிறைவுடன் வாழக்கூடிய பக்குவத்தை அல்லாஹ் எனக்கு தந்துள்ளான் என்ற மன நிறைவை அடைந்தவர்களாக இந்த ரமலானை முடித்துக் கொள்வதற்கும் அதனை வரவேற்று இந்த ரமலானை அந்த விதமாக கழிப்பதற்கு வல்ல நாயன் அல்லாஹ் எம் அனைவருக்கும் துணை புரிய வேண்டும். அவனுடைய திருப்தியை, அவனுடைய ரஹ்மத்தை பெற்றவர்களாக இந்த ரமலானை முடித்துக் கொள்ள வேண்டும். ரஹ்மத்துக்குரியவர்களாக மாறி அவனது அன்பை சுவைக்கக்கூடியவர்களாக, அன்பை சுவைத்து அதனை உணரக்கூடியவர்களின் பட்டியலில் எம் அனைவரும் வல்ல அல்லாஹு தஆலா சேர்த்து கொள்ள வேண்டும் என்று கூறி முடித்துக் கொள்கின்றேன். ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரா வ ஹைரல் ஜஸா ஃபித்தாரி.
ரமலான் சிந்தனையினை கேட்டீர்கள். வழங்கியவர் பதுளை ஃபாத்திமா வழிகாட்டல் மையத்தின் விரிவுரையாளரும் ஹிஃபில் பிரிவிற்கு பொறுப்பாளராகவும் கடமையாற்றிக் கொண்டிருக்கின்ற முஅல்லிமா சாஜிதா ஃபாரூக் BA Siddiqui அவர்கள். அவர்களுக்கும் இன்றைய நிகழ்ச்சிக்கும் அனுசரணை வழங்கியிருந்து ஊவா மாகாண கலாசார அமைச்சுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு இந்தளவில் இன்றைய ரமலான் சிந்தனையினை நிறைவு செய்து கொள்கின்றோம். இன்றைய தினத்திலும் நிகழ்ச்சியினை தயாரித்து தொகுத்து வழங்கி விடைபெற்று செல்கின்ற நான் என்றும் நட்புடன் SM Rameez. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
சுவனத்தின் வாசல்கள் திறக்கப்பட்டு நரகத்தின் வாசல்கள் மூடப்படும் மாதம். மாந்தர்களின் பாவங்கள் மன்னிக்கப்பட்டு நல் அமல்களுக்கான கூலி வாரி வழங்கப்படும். தீன் கமலும் ரமலான் மாதத்தை சிறப்பிக்கும் முகமாக ஊவா வானொலி வழங்கும் விசேட வானொலி நிகழ்ச்சி தொடர் Ramazhan Sinthanai ஞாயிறு தவிர்ந்த நாட்களில் இரவு 9.15க்கு. அனுசரணை ஊவா மாகாண கலாசார அமைச்சு.
புனித ரமலான் பூத்திருக்கு, புன்னகை பூமியில் காத்திருக்கு. குரானை தினமும் திறந்திடுவோம், குழந்தையாய் மீண்டும் பிறந்திடுவோம்.